ஹலோ, வணக்கம் மக்களே. இப்போ நம்ம கோர்டிலியா ஷிப்பில் 10th floor வந்திருக்கோம். 10வது மாடி வந்திருக்கோம். இந்த பாருங்கள், 10 போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஓகே, அங்கே தங்கி இருக்கிறது 7th floor. But food court எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா 10th ஃப்ளோரில் இருக்குது. ஓகே, அதான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு இந்த 10th floor எப்படின்னு பார்க்கலாமே வாங்க. இதாங்க 10th floor. இது வந்து நம்ம டாப் டெக்கில் இருக்கோம். நம்ம வந்து 10வது மாடியில் நம்ம இருக்கோம். இங்கே வெளிப்புற தோற்றத்தை பார்க்கலாம் நம்ம. அப்படியே கடல் அழகு, Chennai Port எப்படி இருக்குன்னு பாருங்கள். Chennai Port வந்து ரொம்ப பேர் சென்னையில் மக்கள் இருப்பாங்க. பட் அந்த துறைமுகம் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்காது. நல்ல சந்தர்ப்பம், பயன்படுத்திக்கிங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இங்கே வந்து 10th ஃப்ளோரில் டாப் டெக்கில் பாருங்கள், நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓகே, இது ஆக்சுவலாக ஷிப்பில் இருக்க மாதிரி தெரியல, ஒரு பெரிய பில்டிங்கில் இருக்க மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு கப்பல் மாதிரியே தெரியல. குளிச்சு முடிஞ்சோடனே அப்படியே சூரிய ஒளி குளியல், சன்பாத் எடுக்கிறதுக்கான இந்த சேரில் சன்பாத் சேர் இருக்குது. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கோர்டிலியா ஷிப்பில் வந்து மேலே எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். துறைமுகம் எப்படின்னு பாருங்கள். ஹார்பர், இதுதான் சென்னை துறைமுகத்தோட அழகு. அங்கே வந்து ஒரு சரக்கு கப்பல் சரக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கு. இது பாருங்கள், சரக்கு கப்பல் கண்டெய்னர்லாம் ஏறி இருக்கு பாருங்க. அது சரக்கு கப்பல். நாங்கள் இருக்கிறது வந்து பேசஞ்சர் ஷிப்பு. இது பயணி கப்பல். உலகத்திலே 3வது பெரிய கப்பல் இதுதான், கோர்டிலியா. ஓகே, பார்க்கலாம் வாங்க அப்படியே. இது நீச்சல் குளத்தோட ரூல்ஸ் எல்லாம் பாருங்கள். நோ டைவிங், ஜம்பிங் இருக்கக்கூடாது. Watch your kids, shower before using pool. இந்த நீச்சல் குளத்தை யூஸ் பண்ணுறதுக்கு முதல்ல குளிச்சுக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் எல்லா இடத்துலையும் உள்ளதான். யூஸ் காஷன், எச்சரிக்கையாக இருங்க. No food, food not allowed here. Watch out for change in depth. Okay okay. இப்போ நம்ம அப்படியே பாருங்கள் எப்படின்னு பாருங்கள்.
இங்கே நைட்டில் மியூசிக்கல் நைட் நடக்கும். இங்கே வந்து அந்த ஸ்டேஜ் தான் அது. 10th ஃப்ளோரில் மியூசிக்கல் நைட் இன்றைக்கி நைட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது மேலே ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா? மேலே ஒரு பெரிய ஸ்க்ரீன், எல்இடி ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே தெரியுது. இந்த கப்பலுடைய அழகு, அப்புறம் அது எங்கே இருக்குது, அதோடைய என்னென்ன அம்சங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கோர்டிலியா ஷிப் பற்றி என்னென்ன இருக்கோ அதில் சொல்கிறாங்க. ஓகே பாருங்கள், இது ஒரு நீரூற்று, செயற்கை ஃபவுண்டைன். சரி, ஓகே, இப்போ நம்ம ஃபுட் கோர்ட் போகலாமா? கோர்டிலியாவுக்கும் தனியாக ஃப்ளாக் இருக்குது. இது நம்ம இந்தியன் நேஷனல் ஃப்ளாக். வாங்க. ஆமாம்,
இப்போ நீங்கள் சொன்னது பாஸ்லேயே இருக்கு.
வணக்கம். இப்போ நம்ம 10வது ஃப்ளோர் வந்தாச்சு. இங்கே தான் ஃபுட் கோர்ட்டு இங்கே தான் இருக்குது. ஓகே, இங்கே சாப்பிட போகிறோம். நம்ம முதல்ல சாப்பாட்டை முடிச்சுக்கிட்டு அப்புறம் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. என்னென்ன இருக்கு?
முத பாருங்க, ஏதாவது பாருங்க, வாங்க.
யார் யார் ஃபோன் பண்ணாங்களா?
யாரோ ஃபோன் வந்துச்சு.
ஐயோ.